அகமதாபாத்தில் இருந்து காந்தி நகர் கிஃப்ட் சிட்டி வரை செல்லும் அகமதாபாத் மெட்ரோ ரயிலின் இரண்டாவது கட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த மெட்ரோ ரயிலில் அவர் பயணம் செய்ததுடன் அங்கு மாணவர்களுடன் கலந்துரையாடினார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையின் முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் மாலை 5 மணியுடன் நிறைவடைந்தது. 18ஆம் தேதி 7 மாவட்டங்களில் உள்ள 24 சட்டப்பேரவை தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் நடைபெறவுள்ள டோடா, கிஷ்த்வார், ராம்பன், அனந்த்நாக், புல்வாமா, குல்காம் மற்றும் சோபியான் மாவட்டங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவிற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாவது கட்ட தேர்தல் செப்டம்பர் 25ஆம் தேதியும் மூன்றாவது கட்ட தேர்தல் அக்டோபர் 1ஆம் தேதியும் நடைபெற உள்ளது. அக்டோபர் 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. 90 தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையில் 7 தொகுதிகள் பட்டியல் வகுப்பினருக்கும் 9 தொகுதிகள் பழங்குடியினருக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தில் எதிர்பார்த்த முதலீடு வராததை திசை திருப்பவே மது ஒழிப்பு மாநாடு என்ற நாடகத்தை ஸ்டாலினும் திருமாவளவனும் அரங்கேற்றி வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக ஆளும் குஜராத், பீகார் ஆகிய மாநிலங்களில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் அங்கன்வாடி மையம் இல்லாத கிராமத்தில் கூட டாஸ்மாக் உள்ளதாக அவர் கூறினார். பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிகளில் மத்திய அரசின் திட்டங்களை சரியாக நிறைவேற்றாமல் போலி சமூக நீதி பேசி வருவதாக தமிழக அரசை அவர் குற்றம் சாட்டினார். முன்னதாக விருதுநகரில் பாஜக பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க வந்த அவர் பட்டியலின மக்கள் வசிக்கும் இந்திரா குடியிருப்பு பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அவரை அன்புடன் வரவேற்ற மக்கள் தங்கள் குறைகளை தெரிவித்தனர். அப்பகுதி மக்களின் அடிப்படை தேவைகளை 2 நாட்களில் நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். மதுரை செட்டிக்குளத்தில் 2,25,00,000 ரூபாய் மதிப்பிலான புதிய சார் பதிவாளர் அலுவலகம் கட்டும் பணியை மாநில வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி தொடங்கி வைத்தார். 4000 சதுர அடி பரப்பளவில் அமையும் இந்த அலுவலகத்தில் பதிவு மைப்பறை, கணினி அறை, காத்திருப்போர் அறை உள்ளிட்ட வசதிகள் செய்யப்படும் என உறுதியளித்த அமைச்சர், பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாமலும் கூட்ட நெரிசல் இல்லாமல் இருப்பதற்கும் நிர்வாக ரீதியாக சார்பதிவாளர் அலுவலகம் பிரிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர் ரவீந்திரநாத், துணை பதிவாளர் பெரியசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை கிண்டி சிறுவர் பூங்கா மற்றும் பாம்பு பண்ணை நாளை திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் அறிவித்துள்ளது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை விடுமுறை அறிவிக்கப்படும் நிலையில் நாளை மிலாது விழா அரசு விடுமுறை என்பதால் குழந்தைகள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவும் நாளை திறந்திருக்கும்.
நவராத்திரி பண்டிகையையொட்டி தஞ்சாவூர் பூம்புகார் நிலையத்தில் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை தொடங்கியுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தொடங்கி வைத்தார். இக்கொலு கண்காட்சியில் களிமண், காகிதக்கூழ், பளிங்குத்தூள், மரம், கருங்கல், கொல்கத்தா களிமண் போன்ற கைவினை பொருட்களால் தயாரிக்கப்பட்ட கொலு பொம்மைகள் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. சீனாவில் மையம் கொண்டுள்ள பெபின்கா புயல் கரையை நோக்கி நெருங்கி வருவதை அடுத்து 100க்கும் அதிகமான விமானங்கள், ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கிழக்கு சீனாவின் கடற்கரையில் பெபின்கா என்ற சூறாவளி மையம் கொண்டிருக்கும் நிலையில் இந்த சூறாவளி விரைவில் கரையை கடக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஷாங்காய் நகரிலிருந்து சுமார் 9,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும், மோசமான வானிலை காரணமாக 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. புயல் கரையை கடக்கும் வரை சுமார் 600 விமானங்கள் ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாகவும், வானிலை சீரான பின்னர் மீண்டும் விமான போக்குவரத்து செயல்பட தொடங்கும் என்றும் கூறப்படுகிறது. கிழக்கு சீன பகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், புயல் கரையை கடந்த பின் மீட்பு பணிகளுக்காக ஆயிரக்கணக்கான மீட்பு படை வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.